அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam டுடே எபிசோட் ஆதாரத்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அனாமிகா கன்னத்திலே பலார்னு அடிறாங்க. எதுக்காக இப்போ நடிச்சிங்கன்றாங்க. பின்ன பண்ணுற எல்லா தப்பு பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கலான்றாங்க. உனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தாதான் அது சரியாகவும் இருக்குன்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன வேற என்ன சொல்லணும் சொல்லு அப்படின்றாங்க. நீ என்ன கொஞ்சம் நெஞ்சு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்க, எவ்வளோ பெரிய கேவலமான காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கூட்டிகிட்டு வராங்க. இவங்க எப்படிங்க அப்படின்ற மாதிரி சித்ராவும் சரி அனாமிகாவும் சரி பயங்கர ஷோக் ஆகுறாங்க. இந்த பொண்ணை வச்சு தானே ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தேன், நான் ஏதோ பண்ணேன்றாங்க. இங்கே பாரு மேலும் மேலும் பொய் சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் நடக்கிறதே வேறன்றாங்க. நீ பண்ண எல்லா தில்லாலங்கடி வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்றாங்க. உடனே தாத்தா பாட்டிக்கு எல்லா விஷயத்தையுமே சங்கீதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் எந்த தப்பு பண்ணேன்னு அனாமிகா சொல்லவும் போதும் நிப்பாட்டு, நீ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டியான்ட்டு எல்லாமே சங்கீதா வீடியோ ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. எல்லாமே சொல்கிறாங்க. சித்ரா வந்து கால் பண்ணி அவங்க ஓடி போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க, நீ மாட்டினா கூட என்னோட விஷயம் எதுவுமே வந்து சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி வச்சுருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாத அப்படியே மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க அனாமிகா. ஏன்னா அவங்களுடைய மொத்த ரகசியமே தெரிஞ்சிடுச்சு இல்லையா, அதனால ரொம்பவே கவலையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே கோடீஸ்வரி சொல்கிறாங்க. என் பொண்ணுடைய கல்யாணத்தை நிப்பாட்டினது இங்கே நிற்கிறாளே அனாமிகா ஃப்ராடு பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான்றாங்க. அப்புறம் கோவப்பட்டு பயங்கரமாக அடிச்சிடுறாங்க போட்டு அனாமிகாவை. நம்ம பிரபா இருந்துட்டு, ஏய் பிரபா எதுக்கு அடிச்சு பின்ன என்னுடைய கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாகவே இல்லை அப்படின்ட்டாங்க. எப்படி உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே உனக்கு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு ஆளாளுக்கெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அனாமிகா பேசுறதுக்கு யாருக்குமே ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கறதில்ல. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, இதெல்லாம் நான் மட்டும் பண்ணல, அதெல்லாம் வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் வேறன்றாங்க, இவங்க இதை இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் இதெல்லாமே எதுவும் பண்ணவே இல்லைன்றாங்க. போதும் நிற்பாட்டி, எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நான் எதுவும் பண்ணலன்னு சொல்ல வர, அப்போ யார் பண்ணாங்க? எல்லாம் சித்ரா தேவி தான் கூட இருந்தாங்கன்னு ஷாக் ஆகுறாங்க. சித்ரா இருந்துட்டு, வா வா இப்போ என்ன வந்து சொல்லிட்டியா, நான் என்ன பண்ணேன், எல்லாத்துக்கும் காரணம் இவ தான்றாங்க, சும்மா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, அன்னைக்கு லெட்டர் வந்ததுக்கும் நான் சூர்யா கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் இவ என்ன பண்ண தெரியுமான்றாங்க. இந்த அளவுக்கு போய் சொல்லிக்கிட்டு இருக்கா இவ நான் ரூம்ல என்னென்ன பேசுகிறேன் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு கேமரா வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க எல்லாரும். அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.